ஆந்திரா தெலுங்கானாவில் பல பகுதிகளில் வெள்ளக்காடாக மாறியுள்ள நிலையில் இரண்டு மாநிலங்களும் பல பகுதிகளில் கனமழை தொடரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஹெலிகாப்டர் மூலமாக உணவு மருந்து பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் கடந்த மூன்று நாட்களாக பெய்து வந்த கனமழையின் காரணமாக வெள்ளம் பெருக்கெடுத்தது. இதனால் ஆந்திராவில் விஜயவாடா நகரத்தை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பிரகாசம் அணையின் மதகு வெள்ளத்தில் சேதமடைந்ததால் அணையில் இருந்து அதிகளவு தண்ணீர் வெளியேறுகிறது. கனமழையின் காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. செல்போன் டவர்கள் செயலிழந்தன. பல லட்சம் பேர் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டது. விஜயவாடா மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் அனைத்து இருளில் மூழ்கின. ஆந்திராவில் கிருஷ்ணா, பிரகாசூர், குண்டூர், விசாகப்பட்டினம், நந்தியால், கோதாவரி மாவட்டங்கள் மழையால் பெரிதும் பாதிக்கப்பட்டன. படகுகள் மூலமான தாழ்வான பகுதியில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டு திருமண மண்டபங்கள், பள்ளி, கல்லூரி வளாகங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு அங்கு உணவு வழங்கப்படுகிறது. இந்நிலையில் நேற்றும் ஆந்திராவில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்தது. மீட்பு நிவாரணப் பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடந்து வருகிறது. நேற்று காலை முதல் இன்று அதிகாலை இரண்டு மணி வரை ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு மீட்புக் குழுவினருடன் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். ஆந்திராவில் ஏற்பட்டுள்ள பெரும் வெள்ளத்தை தேசிய பேரிடராக அறிவித்து அதற்கான நிதி உதவியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். விஜயவாடா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளரிடம் அவர் நேற்று கூறியபோது, கடந்த ஐந்து ஆண்டு ஜெகன் ஆட்சியில் நடந்த அலட்சிய போக்கும் முரண்பாடான ஆட்சியும் தான் இந்த வெள்ளத்துக்கு காரணம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கடைசி நபரை மீட்டெடுத்து இயல்பு வாழ்க்கை திரும்பும் வரை நான் ஆட்சியர் அலுவலகத்தில் தான் இருப்பேன். இதை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டுமென பிரதமர் மோடியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்றார். வெள்ளத்தில் சிக்கிய மக்களுக்கு ஹெலிகாப்டர், ட்ரோன் மூலம் உணவு, மருந்து பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தெலுங்கானாவிலும் கனமழை காரணமாக நல்கொண்டா, கம்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பேரிடர் மீட்புக் குழுவினர் இரவு பகலாக மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை தெலுங்கானாவில் பதினெட்டுக்கும் மேற்பட்டோர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பல ஆயிரம் ஏக்கர் பயிர்கள் நாசம். கனமழைக்கு உயிர் சேதத்துடன் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிர் பயிர்களும் நாசமடைந்துள்ளதால் இதை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி மத்திய அரசும் வலியுறுத்தியிருக்கிறார். இந்நிலையில் தெலுங்கானா அரசு ஊழியர் சங்கத்தின் தங்களின் ஒருநாள் ஊதியத்தை முதல்வர் நிவாரண நிதிக்காக வழங்க முடிவு செய்திருக்கிறார்கள். அதன் பேரில் ரூபாய் நூறு கோடிக்கான காசோலையை அரசு ஊழியர்கள் சங்கத் தலைவர் லஜ்ஜி ரெட்டி தலைமையிலான அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் முதல்வர் ரேவந்த் ரெட்டியிடம் வழங்கியிருக்கிறார்கள். இதற்கிடையே மேலும் இரண்டு நாட்கள் கனமழை பெய்யும் என்று ஹைதராபாத் வானிலை ஆராய்வு ஆராய்ச்சி மையம் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கடலோர ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாவின் பல பகுதிகளிலும் ஓரிரு நாட்களுக்கு கனமழை தொடரும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையமும் எச்சரித்திருக்கிறது. ஐநூறுக்கும் மேற்பட்ட ரயில்களும் ரத்து. இரு மாநிலங்களும் வெள்ள பாதிப்பு காரணமாக ஏற்கனவே தென் மத்திய ரயில்வே நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரயில்களை முழுவதுமாக ரத்து செய்துள்ளது. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரயில்கள் மற்றும் பாதைகளில் திருப்பி விடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் சென்னை ஹவுரா மெயின், சென்னை விசாகப்பட்டினம், விசாகப்பட்டினம் நான்டென் விசாகப்பட்டினம், ஜெகதராபாத் வந்தே பாரத் உட்பட மேலும் இருபத்தி எட்டு ரயில்களை ரத்து செய்வதாக தென் மத்திய ரயில்வே துறை அறிவித்திருக்கிறது.
தெலுங்கானா மாநிலம் கம்மம் மாவட்டம் பிரகாஷ் நகர் பகுதியில் மின்னோரு நதி வெள்ளத்தில் ஒன்பது பேர் சிக்கியிருக்கிறார்கள். இவர்கள் செல்போன் மூலம் செல்பி வீடியோ எடுத்து தங்களை காப்பாற்றும்படி சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். இந்த வீடியோ வைரலானது. அவர்கள் சிக்கியுள்ள இடத்துக்கு செல்ல முடியாமல் பேரிடர் மீட்பு படையினர் ஹெலிகாப்டர் திரும்பியது. அந்த ஒன்பது பேரும் ஒரு பெண்ணும் இருந்தார் ஒரு பெண்ணும் இருந்திருக்கிறார்கள். அந்த பெண்ணின் தந்தை சுபான்கான் ஜேசிபி வாகனம் இயக்கும் தொழிலாளி செய்து வருபவர். உயிரை பணயம் வைத்து ஜேசிபி வாகனத்தை பயங்கர வெள்ளத்தில் இயக்கி சென்று அவர் ஒன்பது பேரையும் பத்திரமாக காப்பாற்றியிருக்கிறார். அவருக்கு பலரும் பாராட்டுகள் தெரிவித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.